மகாகாய சூரியகோடி சமர்ப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவ சர்வகார்யேஷு சர்வதா நம ஸ்வாஹா. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமர்ப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவ சர்வகார்யேஷு சர்வதா நம ஸ்வாஹா. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமர்ப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவ சர்வகார்யேஷு சர்வதா நம ஸ்வாஹா. ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமர்ப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவ சர்வகார்யேஷு சர்வதா நம ஸ்வாஹா.
ஓம்
வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமர்ப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவ சர்வகார்யேஷு சர்வதா நம ஸ்வாஹா.
ஓம்
வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமர்ப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவ சர்வகார்யேஷு சர்வதா நம ஸ்வாஹா. ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமர்ப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவ சர்வகார்யேஷு சர்வதா நம ஆஹா.
ஸ்வாஹா.
ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ தந்தி பிரச்சோதயாத் நம ஸ்வாஹா. ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ தந்தி பிரச்சோதயாத் நம.
வக்ரதுண்ட
மகாகாய சூரியகோடி சமர்ப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவ
மாத்ருபக்திம் பிரயச்ச மே ஸ்வாஹா.
வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமர்ப்பிரபா பித்ருபக்திம் பிரயச்ச மே ஸ்வாஹா.
நிர்விக்னம் குரு மே தேவா வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா
நிர்விக்னம் குரு மே தேவா
தேசபக்திம் பிரயச்ச மே ஸ்வாஹா. ஓம்
வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமர்ப்பிரபா
நிர்விக்னம் குரு மே தேவா சிவஞானம் பிரயச்ச மே ஸ்வாஹா.
வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமர்ப்பிரபா
நிர்விக்னம் குரு மே தேவா சர்வகார்யேஷு சர்வதாய நம ஸ்வாஹா.
ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமர்ப்பிரபா நிர்விக்னம் குருவே தேவா
சர்வகார்யேஷு சர்வதாய நம ஸ்வாஹா. சர்வகார்யேஷு சர்வதா, சர்வகார்யேஷு சர்வதா. அந்த அர்த்தங்களே புரிஞ்சுக்கலாம். நிறைய ரொம்ப அந்த மும்மொழி விஷயங்கள்லாம் நிறைய வந்துட்டு இருக்கு. மொழி வந்து கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு. அதே சமயத்தில் சமஸ்கிருதத்தில் என்ன இருக்குது சிறப்பு அப்படின்னாக்கா, எல்லா மொழிக்கும் ஒரு சிறப்பு இருக்குது. சமஸ்கிருதத்தில் என்னென்னா அது ஒரு மொழியாக இல்லை, அது வந்து ஒரு வாழ்வியல். ஏன் வாழ்வியல்னாக்கா, சாதாரணமாக நம்ம பிரயாணம் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். பிரயாணம் பண்ணாங்க பின்னாடி நமக்கு சில பேர் வந்து நம்மளை நகர்ந்து போவதற்காக ஹாரன் அடிப்பாங்க. அந்த ஹாரன் சவுண்டு கேட்டோம் நம்ம புரிஞ்சுப்போம், சார் நம்ம பின்னாடி யாரோ நம்மளை விரட்டுறாரு, நம்ம நகர்ந்து போயிட்டு அவர் போயிடுவார். ஆம்புலன்ஸில் ஒரு விதமான சவுண்ட் இருக்குது. போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்தாருன்னா, ஐஜி வந்தாங்கன்னா அது ஒரு விதமான சைரன் இருக்குது. அந்த சவுண்டுக்கு ஒரு புரிதல் இருக்குது. ஏன்னா நமக்கு ப்ராக்டிஸ் பண்ணிட்டாங்க. காலிங் பெல், நம்ம வீட்டு காலிங் பெல் நமக்கு நல்லா தெரியும். நம்ம வீட்டு ஃபோன் ரிங் டோன் நமக்கு தெரியும். நம்ம ஃபோன் ரிங் டோன் நமக்கு தெரியும். நம்ம பேரே நமக்கு தெரியும். நம்மளை யாராவது கூப்பிட்டாங்கன்னா நமக்கு தெரியும். நம்ம ஏதாவது ஒரு கூட்டத்தில் போகணுன்னா, ஒரு இப்போ லேட்டஸ்ட்டாக ஐபிஎல்லாம் நடந்தது இல்லையா, அந்த கேலரியில் எல்லாரும் தோனி தோனின்னு கூப்பிட்றாங்க, கோஹ்லி கோஹ்லின்னு கூப்பிட்றாங்க. சத்தம் வந்து ஒரு மொழி. அந்த சப்தம் வந்து என்னென்னா அதுக்கு ஒரு எனர்ஜி இருக்குது, அதுக்கு ஒரு ஞாபக சக்தி இருக்குது. நம்ம ஏற்கனவே அதை வந்து நிறைய தடவை ப்ராக்டிஸ் பண்ணி அந்த சக்தியை ஆராதித்து அதை சொன்னோன்னே நம்ம திரும்பி பார்க்குறோம். ஒரு கூட்டத்தில் போகிறோம், ஒரு திருவிழாவுக்கு போகிறோம், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், நம்ம சொந்தக்காரங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் இருக்காங்க, எங்கேருந்தோ நம்மளை கூப்பிட போகிறாங்கன்ற ஒரு சுச்சுவேஷன் நமக்கு புரியும். நம்ம பேர்லேயே ஒரு 100 பேர் இருந்தால் கூட அந்த கூட்டத்தில், இப்போ கேலரிக்கு போகிறோம், 1 லட்சம் பேர் அட்டன் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, அபுதாபியில் இப்போ நடந்தது கிரிக்கெட் ஸ்டேடியத்தில், நம்ம பேர் மாதிரி ஒரு 500 பேராவது இருப்பாங்க. அதில் நம்ம பேரை கூப்பிட்டோன்னா நம்ம திரும்பி பார்ப்போம். ஏன்னா நம்ம சொந்தக்காரங்க எங்கேயோ விட்டுறாங்க, நம்ம பின்னாடி இருக்காங்க, முன்னாடி இருக்காங்க, அவங்க நம்மளை கூப்பிட்றாங்கன்னா நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணுறோம். ஸோ அந்த எனர்ஜிக்கு ரெஸ்பாண்ட் பண்ணக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. இந்த மந்திரங்களுக்கு ஒரு எனர்ஜிக்கு சக்தி இருக்குது, ஆற்றல் இருக்குது. அந்த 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 பேரை சொல்லும்போதோ, அந்த நாமாவளியை சொல்லும்போதோ, அந்த மந்திரத்தை சொல்லும்போதோ அந்த சவுண்டுக்கு ஒரு எனர்ஜி இருக்குது. அந்த எனர்ஜியை நம்ம கிரியேட் பண்ணுறோம், அவ்வளோதான். அதனால் அந்த மொழிக்கு உண்டான சிறப்பு என்னென்னா அந்த ஒவ்வொரு சப்தத்திற்கும். அதனால தான் அந்த காலத்தில் என்ன செய்வாங்க, சுவாமியோட பேரை வைப்பாங்க. குழந்தைங்களுக்கு பேர் வைக்கும்போது சுவாமியோட பேர். ஏன் அந்த சுவாமிக்கு பேர் வைக்கிறாங்கன்னா, நம்ம தாத்தா பாட்டிக்கு அந்த பேர் வச்சுருப்பாங்க. அப்படியே வரிசையாக வரிசையாக அந்த சுவாமியோட பேர் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. வெங்கடேஸ்வரன், கணபதி, விக்னேஷ், லக்ஷ்மி, சரஸ்வதி, சித்ரா அப்படின்னு நட்சத்திரங்கள்லாம் வச்சுட்டே இருப்பாங்க. ஏதோ பேர்லாம் வச்சுட்டே இருப்பாங்க. அது ஏதோ அந்த சவுண்டுக்கு, அந்த சமஸ்கிருத பேர்களுக்கு சவுண்டு இருக்கு. சரி, சமஸ்கிருதத்தை தவிர மற்றதுக்கெல்லாம் பேருக்கு அர்த்தம் இல்லையா அப்படின்னா அப்படி கிடையாது. அந்த சவுண்டுக்கு எனர்ஜின்னும் பொழுது அது எந்த பாஷையாக இருந்தாலும் சரி, நமக்கு புரியாத இன்னொரு ஒரு பாஷையை புதுசாக கண்டுபிடிச்சா கூட அதில் ஒரு எனர்ஜி இருக்குது. அந்த எனர்ஜியை நம்ம கொண்டாட தெரியணும். அந்த கொண்டாட தெரியணுங்கிறதுக்காக தான் இந்த பூஜைகள், ஆராதனைகள், ஸ்லோகங்கள், செய்யுள்கள், தமிழ் மந்திரங்களாகட்டும், தெலுங்குல இருக்கிறதாகட்டும், எந்த மொழியை எடுத்தாலும் புதுசாக இனிமேல் ஏதாவது ஒரு எனர்ஜி, ஏதாவது ஒரு மொழியை கண்டுபிடிச்சாலும் அந்த மொழிக்கு ஒரு சவுண்ட் இருக்கும், அந்த சவுண்டுக்கு ஒரு எனர்ஜி இருக்குது. அந்த எனர்ஜியை ப்ராப்பராக கொண்டாடணும். ஸோ இந்த ப்ராப்பராக கொண்டாடக்கூடிய தன்மையை வந்து ஒரு ஸ்லோகமாக ஒரு பக்தி சிரத்தையோட கொண்டாடி, எப்படி நம்ம அருகம்புல், துளசி, வில்வம் எல்லாத்தையும் கொண்டாடுறோமோ, தெய்வாம்சம் பொருந்தி கொண்டாடுறோமோ, அது இயற்கை நன்மை இருக்குது, மருத்துவ குணம் இருக்குது. அது அப்படியே மருத்துவ குணமாக இருக்குது கொண்டாடுனாக்கா கொஞ்ச நாள் மறந்துடுவோங்கிறதுக்காக அதோட பக்தியை சேர்த்துறாங்க. அது போல் எல்லா விதமான மந்திரங்களுக்கும் சக்தி இருக்குது, ஆற்றல் இருக்குது. சர்வ காரியேஷு சர்வதா அப்படின்னு காயத்ரி மந்திரம் முடித்தோம். விநாயகருக்கு என்ன நினச்சி எந்த காரியத்தை